சுவாமி சரணம், சுவாமியே சரணம் Ayyappa. நம்ம சபரிமலையில் மண்டல கால பூஜை விரைவில் தொடங்க போகுது. அதுக்கான இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக அரசு முடிவு எடுத்திருக்காங்க. பக்தர்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து அதிக அளவில் போவாங்க. அவங்களுக்கு வசதியாக தமிழக அரசு சிறப்பு பேருந்து இயக்குதாங்க. இது எங்கெல்லாம் இயங்குது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இயங்குது. குறிப்பாக சென்னையில் கிளாம்பாக்கம், மதுரை, திருச்சி ஆகிய முக்கிய நகரங்களில், முக்கிய மாவட்டங்களில் இப்போதைக்கு பேருந்து இயங்க போகுது. சென்னையில் பார்த்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 15ஆம் தேதி வரை இந்த பேருந்து இயங்குது. சென்னையிலேருந்து பம்பையிலையும், பம்பையிலேருந்து சென்னைக்கும் இந்த பேருந்து இயங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பேருந்தை பார்த்திங்கன்னா நம்ம குழுவாக போகிறோம். அந்த குழுவில் உள்ள எல்லாத்துக்கும் தனியாக ஒரு பேருந்து புக் பண்ணணுன்னா குறைஞ்ச வாடகையில் கவர்மெண்ட்டே அதுக்கான ஏற்பாடெலாம் எடுத்து தராங்க. இப்போ நம்ம புக் பண்ணால் எப்படி புக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் புக் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம எத்தனை நாள் முன்னாடி புக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா 60 நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணணும். நம்ம இங்கேருந்து சபரிமலை போனாலும் 60 நாளைக்கு முன்பு புக் பண்ணணும். அதுபோல் அங்கேருந்து எப்போ ரிட்டன் கிளம்புமோ அதை கணக்கு பண்ணி 60 நாளைக்கு முன்னே புக் பண்ணணும். புக் பண்ணால் மட்டும்தான் நமக்கு பேருந்தில் பயணிக்க முடியும். இந்த பேருந்து எப்படிப்பட்டலாம் பேருந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏசி பேருந்து, நான் ஏசி பேருந்து, ஸ்லீப்பர், செமி ஸ்லீப்பர், அதுபோல் சாதாரண பேருந்து என அனைத்து விதமான பேருந்துமே சபரிமலை இயக்கப்படுகின்றன. இப்போதைக்கு இந்த குறிப்பிட்டப்பட்ட மாவட்டங்களிலிருந்து தான் இயங்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நாள் போக போக பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சிறப்பு பேருந்துலாம் இயங்கும். ஏன்னா கடந்த வருஷமும் அப்படி தான் இயங்கிச்சு. அதனால் அதுக்கான அப்டேட் வந்த உடனே அதையும் கண்டிப்பாக நம்ம சேனலில் பதிவு செய்வோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அந்த லிங்க்கை நம்ம எங்கே எதில் போய் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிட்டு அதை கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது மூலமாக புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாச்சுன்னா நம்ம ப்ரௌசிங் சென்டரில் போயும் புக் பண்ணிக்கலாம். இதுபோல் சபரிமலை நடக்கிற அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சுக்கொள்ள, அனைத்து அப்டேட்டுகளும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் Ayyappa.